மாநிலங்கள் அவை மாநில அரசு அப்படின்னு சொல்றது இருக்கு பாருங்க. அமெரிக்காவில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு சொன்னா ஐக்கிய நாடுகள் என்று சொல்லுகிறான். மணியரசன் ஐயா சொல்றாங்க, ஐக்கிய நாடுங்கிறான். இங்க யாரா சொன்னது மாநிலம்னு? ஸ்டேட்ஸ் என்றால் நாடுன்னு அர்த்தம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொழி பேசுகிற தேசிய இனமும் ஒரு தனித்த நாடு அப்படிங்கிறத மூடி மறைச்சு ஸ்டேட்ஸ் என்றால் ஸ்டேட் என்றால் மாநிலம்னு சொன்னவன் யாருன்னு கேட்கிறார். அப்ப மூடி மறைக்கிற வேலையை இவர்கள் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு தடவை பஞ்சாப்ல இருந்து இந்த கிரிக்கெட்டர் சித்து வந்தார் தமிழ்நாட்டுக்கு. 2 நாள் தங்கினாரு. 3வது நாள் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொல்லிட்டாரு, ஐயோ ஐயோ என்னால் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது, 3 நாளாக நான் வந்து அரையும் குறையுமா சாப்பிட்டு நான் பசியோடு இருக்கிறேன், எங்கள் மாநிலத்துக்கு பஞ்சாபுக்கு ஓடி நான் பஞ்சாப் உணவை முழுசும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், தமிழ்நாட்டில் என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு அவர் சொன்னார். உடனே நம்ம அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் கொந்தளிச்சிட்டாங்க. சித்து எப்படி இந்தியாவில் தமிழ்நாட்டு உணவை எப்படி நீங்க அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தினாலும். ஆனா நாங்கள்லாம் முகநூலெல்லாம் வாழ்த்து தெரிவித்தோம் சித்துக்கு. ஏன்னா அவன் சொல்லுவதுதான் சரி. அவன் மாநிலத்துக்கென்று தனி உணவு முறை இருக்கு, என் மாநிலத்துக்கென்று எனக்கு தனி உணவு முறை இருக்கு, அதை நான் நேசிப்பேன். அதுதான் இந்தியாவினுடைய இந்த தனி சிறப்பை. அந்தந்த மாநிலத்திற்கு உரிய உணவு பழக்க வழக்கங்கள், அந்தந்த மாநிலத்துக்குரிய மொழி, அந்த மாநிலத்துக்குரிய திருமண உறவு முறைகள், அந்தந்த மாநிலத்துக்குரிய நிலப்பரப்பு எல்லாமே தனித்தனியா இருக்குது. அதை நீ மாநிலம்னு சொல்லாதடா, அது நாடு, நாடுகளின் கூட்டரசு தான் இந்தியா அப்படின்னு இந்த நூல் வந்து மிக தெளிவா ஒவ்வொருத்தரும் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க.